Aksharam Tamil நாவல்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் கேட்கவிருக்கும் கதை எழுத்தாளர் sudhahariயின் ஜில்லுனு ஒரு காதல். அத்தியாயம் 2. ஒருவர் தூக்கத்தில் இருக்கும்போதுதான் அவர்களின் உண்மையான குணம் தெரியும் என சொல்வார்கள். கண்டிப்பாய் அது இவளுக்கு பொருந்தாது. ஏ தமிழு, இப்ப எழுந்திருக்க போறியா இல்லையா? அவளிடம் எந்த அசைவும் இல்லாமல் போக, இருடி என இரவு விளக்கினை ஆஃப் செய்து ரூமினை சாத்திவிட்டு வெளியில் வந்து திண்ணையில் உட்கார, அதே நேரம் ஆச்சி தமிழ் கிளம்பிட்டாளா என கையில் உள்ளே வர, ஈரடி சத்த நேரம் என கால்களை நீட்டியபடி அமர்ந்தார். எண்ணி 5வது நிமிடங்களில் அப்பத்தா என வீடே அதிர கத்தியபடி வெளியே வந்தாள் தமிழ். அவள் நின்ற கோலத்தை பார்த்து கயல் விழுந்து விழுந்து சிரித்தாள். என்னடி உனக்கு அப்படி சிரிப்ப எனவும், ஏண்டி இன்னைக்கு பிராக்டிக்கல் கிளாஸ் இருக்குல்ல, என்னமோ யார் வீட்டு உருந்தோன்னு இங்க நின்னு உன் அப்பத்தா கிட்ட சண்டை போடுற? அதுவும் வீட்டில் போடும் தந்தையின் பழைய சட்டையும் கீழே ஒரு பாவாடையுமாய் இருந்தவளை பார்த்து கயலும் கத்த, ஹாத்தி ஆமாடி, நான் எப்படி மறந்தேன், அந்த சோட்ட தலைய வேற நம்மளை திட்டுவானே என அவசரமாய் உள்ளே ஓடினாள். வெளியே வந்தவளை பார்த்த கயல், சராசரி பெண்களை விட உயரம் சற்று குறைவுதான், நிறமும் திராவிட நிறம்தான். ஆனால் அவள் கண்கள் சற்று பெரிதாய் எந்த ஒப்பனையுமின்றி சிப்பிகளுக்கு இடையே இருக்கும் முத்தாய் அவள் இமைகள் திறக்கும் போது அழகாய் வெளியில் தெரியும். அவள் ஒற்றைக்கல் மூக்குத்தி அவளை இன்னும் அழகாய் காட்ட, அவள் இடைவரை வளர்ந்த கூந்தல் அதனை கொஞ்சம் சிரமப்பட்டு கிளிப்பினில் அடக்கி வைத்து தாவணி பாவாடை அணிந்து அழகியாய் நின்றவளை பார்க்க, ஏ கையில என்னடி ஆச்சு? அழகிடி நீ என கூற, சாரிதான், என்னை விட நீ தாண்டி நல்ல வெள்ளையா முடிய கட் பண்ணி புருவத்தையெல்லாம் அழகா திருத்தி நல்லா டைட்டா சுடிதார் போட்டு சும்மா எவ்வளோ அழகா இருக்க தெரியுமா? இதுல நான் உனக்கு அழகியாக்கும். சரி வா சாப்பிடலாம் என கூறியபடி சாப்பிடாமற அவள் அப்பத்தான் தட்டில் இட்லிகளை வைத்து அவளுக்கு பிடித்த கார சட்னியும் உடன் வைக்க, அதுவரை அப்பத்தா மேல் இருந்த கோபம் கூட கார சட்னியால் கொஞ்ச நேரம் தள்ளி போனது. சாப்பிட்டு கொண்டே, ஆமா எங்க எங்க வாத்தியார காணோம் என தன் தந்தையை பற்றி அவரிடம் கேட்க, என் மகன் எந்த நேரத்துல உங்க அம்மாவை கட்டுனானோ அப்போதுல இருந்தே இப்படித்தான் அல்லாடுறான். அந்த மகராசியே போய் சேர்ந்தா அவன் நிம்மதியும் போச்சு. இன்னைக்கு உன் அம்மா பிறந்த நாளில் அவன் என்ன நினைச்சானோ பிள்ளையார்பட்டிக்கே விடியலையே போயிட்டான் என வந்த கண்ணீரை தன் புடவை நுனியில் துடைத்தபடி அவர் உள்ளே செல்ல, அதுவரை சாப்பிட்டு கொண்டிருந்தவள் அதை அப்படியே விட்டு கயலையும் அழைத்து கொண்டு வெளியே வீதிக்கு வரவும் அவள் தந்தை வெங்கடேசன் வரவும் சரியாயிருக்க அவரை பார்த்தாலும் ஒன்றும் பேசாமல் அவள் சென்றாள். உள்ளே வந்தவர் தட்டில் மீதி இருந்த இட்லிகளை பார்த்தவர், அம்மா அம்மா என அழைக்க, வந்துட்டியா தம்பி, வா வா. அது இருக்கட்டும், மணிக்கிட்ட என்ன சொன்னீங்க? நான் ஒன்றும் சொல்லல ராசா. நீங்க ஒன்றும் சொல்லாம தான் அவ சாப்பிடாம போறாளா? அப்போதுதான் திரும்பி பார்த்தவர், அட கடவுளே, சாப்பிடாம போயிட்டாளா, மதியத்துக்கும் சாப்பாடு எடுத்துட்டு போகலையே என அவர் கூற, என்னம்மா நீங்க கொடுங்க என மகள் கல்லூரி பேருந்து நிற்கும் இடத்திற்கு விரைந்தார். கயல், ஏண்டி என்னாச்சு உனக்கு, எதுக்கு பாதி சாப்பாட்டில் எழுந்து வந்துட்ட? நீ சாப்பிடாட்டியும் பரவாயில்ல, என்னையும் சேர்த்து எடுத்துக்கிட்டு வர என புரிந்தாள். ஏ தமிழு, இங்க பாருடி. ஒன்னும் இல்ல கயலு என அவள் பேச வரும்போதே மணி என தந்தையின் அழைப்பில் திரும்பியவள் அவரை என்ன என்பதை போல் பார்க்க, இது என்ன பழக்கம் மணி, அப்பதான் உனக்காக தானே இந்த வயசுலயும் காலையில எழுந்து சமைக்கிறாங்க. நீ படிக்கிற படிப்புக்கும் நீ பண்ற வேலைக்கும் சரியா? உனக்கு தெரியும்ல ஒரு அரிசி கிடைக்க எத்தனை மாசம் எவ்வளவு கஷ்டப்படணும்னு. நீ சாப்பாட்டை பாதியிலே வச்சுட்டு வர, போதா குறைக்கு மதியத்துக்கும் எதுவும் எடுத்துட்டு வரலையா? இந்தாப்படி என கையில் இருந்து டிஃபன் பாக்ஸை கொடுத்துவிட்டு செல்ல, அப்பா என மகளின் குரலில் திரும்பியவர், நீங்களும் இன்னைக்கு ஒழுங்கா சாப்பிடுவேன்னு சொல்லுங்க. மீண்டும் அவள் அருகில் வந்தவர், கண்டிப்பா சாப்பிடுவேன், நீயும் ஒழுங்கா சாப்பிடு என அவள் கன்னத்தை தட்டி சென்றார். என்னடி நடக்குதீங்க, என்னமோ கோபமா சாப்பாடு எடுக்காம வந்த, இப்ப என்னவோ உங்க அப்பா கொடுத்ததும் வாங்கி வச்சுக்கிற. அவர் செல்லும் சாலையை பார்த்தபடி, இன்னைக்கு அம்மாக்கு பிறந்த நாள்டி. எனக்கு எங்க அம்மா மூஞ்சி கூட ஞாபகம் இல்லை. ஆனா எங்க அப்பாவோட ஒவ்வொரு செயலையும் அம்மாவை உணர்றேன். இன்னைக்கு இந்த மாதிரி நான் எதுவும் பண்ணலைன்னா வாத்தியாரு விட்டத்தை பார்த்துக்கிட்டு உட்கார்ந்துருப்பாரு. இப்போ அவர் என்ன நினைச்சுக்கிட்டே போய் ஒழுங்கா அவர் வேலையை பாப்பாரு. அது சரி, காலையில என்ன அப்பத்தா கூட சண்டை? அதை ஏன் கேக்குற? நேத்து நைட்டு மருதாணி வச்சுட்டு படுக்க லேட் ஆயிடுச்சு. கொஞ்ச நேரம் தூங்கிட்டேன். இந்த கிழவி எழுப்பி பார்த்துட்டு முடியலன்னு லைட் ஆஃப் பண்ணிட்டு போயிடுச்சு. சரி அதுக்கு என்னடி, எனக்கு தான் லைட் இல்லைன்னா தூக்கம் வராதுல. அட பாவத்தை, உன்னை கல்யாணம் பண்ணி வாழ போற ஜீவனை நினைச்சா எனக்கு பாவமா இருக்கு. ஏன்? சரி விடு, நீ சின்ன பிள்ளை. ஆமா, உன் அத்தை மகன் பிரகாஷ் எப்படி இருக்காரு என காலில் கோலம் போட்டபடி கயல் கேட்க, ஆமா அதுக்கு ஏன் நீ கீழே கிணறு தோன்ற என்றாள் அவளை பார்த்தபடி. ஏண்டி அவங்க இன்ஜினியரிங் முடிச்சிட்டாங்களா? யாரு அந்த உடைஞ்சிட்டப்பாவா? ஏய் அவங்க தான் பேரை மாத்திட்டாங்கல்ல பிரகாஷ்னு, அப்புறம் ஏன் அந்த பேரை சொல்ற? அவன் எனக்கு எப்பவுமே உடஞ்ச டப்பா தாண்டி. அதுக்கு இதுதான் ஃபைனல் இயர் எக்ஸாம் மட்டும்தான் பாக்கி. உனக்கு தெரியுமா, அது ஒழுங்கா பாஸ் பண்ணணும்னு தான் கிழவி குலதெய்வத்துக்கு வேண்டியிருக்கு. நாளைக்கு அத்தை மாமா அவன் எல்லாரும் வராங்க, குலதெய்வ கோயிலுக்கு போறோம். அதுக்கு தான் இந்த மருதாணி வச்சிருக்கேன். ஏண்டி என்கிட்ட சொன்னா நான் கோன் மருதாணி வாங்கி வரைஞ்சு வச்சிருப்பேன்ல, இதை போய் தொப்பி தொப்பியா வச்சுக்கிட்டேன். அடி போடி, இதுல வர வாசம் வேற எதுலையும் வராது என அவள் கையை கயலின் மூக்கில் மேல் வைக்க அதன் வாசத்தை முகர்ந்தவள், ஆமாடி, செம்ம வாசம் போ என கல்லூரியை நெருங்கியிருந்தனர். கயல், என் அப்பங்கிட்ட காலேஜ்ல படிக்கணும்னு சொன்னா ஏதாச்சும் பெரிய இன்ஜினியரிங் காலேஜ்ல விடுவாருன்னு பார்த்தா இங்க வந்தும் வீட்டில் இருக்கிற ஃபீல் தான் வருது. எப்ப பாரு மண்ணை கிண்டிக்கிட்டு. ஏண்டி இப்படி சொல்ற? நான் எல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சுதான் இங்க வந்து சேர்ந்தேன் தெரியுமா என இளங்கலை வேளாண்மை 3ஆம் ஆண்டு என போட்டிருந்த கிளாஸின் உள்ளே சென்றனர். மறுநாள் விடியலிலேயே சாரதா குடும்பத்தோடு வர, ஐயா வா வா என ஆர்ப்பாட்டமாய் வரவேற்றார் பிரகாஷ் என்ற உடையப்பனை. சாரதா வந்தவுடன், அம்மா எங்கம்மா பொம்மி என கேட்க, அவ என்னைக்கு விடியலை பார்த்திருக்கா, மச்சில தூங்குது. விடுங்கம்மா, சின்ன புள்ள தானே, தூங்கட்டும், நான் போய் எழுப்புறேன் என ரூமினுள் சென்று, பொம்மி பொம்மி எழுந்துருடா. மெதுவாய் விழிகளை திறந்தவள் பொம்மி என்ற அழைப்பில் யார் என உணர்ந்து அவர் மடியில் தலை சாய்த்து தூங்க சாரதாவும் அவள் தலையை தடவியபடி அமர்ந்திருந்தார். தாயை தேடி வந்த பிரகாஷ், சரிதான் ஆச்சி அங்க உங்களை தேடுறாங்க, இங்க நீங்க இவளுக்கு தாலாட்டு பாடுறீங்களா? மணி 8 ஆகுது, இன்னும் என்ன தூக்கம், எழுந்துருடி குந்தாணி என அவளை அடித்து எழுப்ப வேகமாய் எழுந்தவள், டேய் உடைஞ்சிடப்பா, என்ன அடிக்கிறியா நீ என அவனை அடிக்க துரத்தினாள். இவர்கள் ஓடி விளையாடுவதை பார்த்த பிரகாஷின் அப்பா சண்முகம், டேய் ஏண்டா குழந்தை என்ன பண்ணுன என சத்தம் கேட்டு தமிழ் அவரை திரும்பி பார்த்து, மாமா என அவர் தோள் சாய்ந்து, இந்த உடைஞ்சிட்டப்பா என கிண்டல் பண்றான். பிரகாஷ் உடனே, ஏண்டி நான் என்ன கிண்டல் பண்ணுனேன்? மணி மணி, நீ எந்த ஊர் மணி? கோவில் மணியா இல்ல ஸ்கூல் மணியா இப்படியா கேட்டேன் என சிரித்தபடி கூற, தமிழ் மாமா நீங்க இவன் சொன்னான்னு ஏன் கெஜெட்ல போய் பேரை மாத்துனீங்க? அப்படியே உடைஞ்ச டப்பானே இருந்திருக்கலாம், பாருங்க இப்போ எப்படி கிண்டல் பண்றான்னு என கோபம் கொண்டு அவள் ஒரு மூலையில் உட்கார்ந்து, கிழவி உன் மகன் தமிழ் வாத்தியார்னா தமிழ்னு பேர் வைக்கணுமா? சரி வச்சதுதான் வச்சாரு, ஒரு தமிழ் அரசி தமிழ் செல்வி இப்படி வைக்க வேண்டியதானே, அது என்ன தமிழ் மணி? சாரதா உடனே, உங்க அம்மா பேரு கண்மணி இல்லையா அதான் எனவும் தமிழ் முறைக்க, அது மட்டும் இல்லடா, நீ பிறந்தப்ப உன் கண்ணு ரெண்டும் மணிமணியா இருந்துச்சா அதான் என கூறி அவரும் சமாளிக்க, தமிழும் அட போங்கத்த என கூற பிரகாஷ் உடனே அவள் அருகில் போய், வேணும்னா நான் என்னை இப்படி கூப்பிடுறேன் என கேட்க, எப்படி என்பதை போல் தமிழ் நிமிர்ந்து பார்த்தாள். சிறிது தள்ளி நின்றவன், என் மாமா பெத்த கருவாச்சி காவியமே, இது ஓகேயா என அவன் ஓட இவளும் துரத்த ஆரம்பித்தாள். அடுத்த நாள் காலை குலதெய்வ வழிபாட்டிற்கு செல்ல அனைத்து ஏற்பாடுகளையும் பார்த்த சாரதா தமிழை எழுப்பி சேலை கட்டி அழகாய் தலை சீவி பூ வைத்து நகைகளை போட்டு அழைத்து வர பிரகாஷின் விழிகளும் ஒரு நிமிடம் ரசனையோடு அவளை தழுவி சென்றது. அவனும் அழகன்தான், சற்று மாநிலத்திற்கு மேம்பட்ட நிறம். இன்ஜினியரிங் இறுதி ஆண்டு கேம்பஸில் செலக்ட் ஆனதால் தான் இந்த குலதெய்வ பூஜை.
எந்த பெண்ணிடமும் நட்பு என்ற எல்லையோடு பழகுபவன். தமிழ் மீது காதல் என்பதை விட பாசம் கொஞ்சம் மேலோங்கி நிற்கும். இன்று அவன் முதன் முதலாக சேலையில் பார்க்கையில் அவனையும் மீறி ஒரு உரிமை உணர்வு வந்தது என்னவோ உண்மைதான். மகனின் பார்வை தமிழ் மீது ரசனையோடு படிவதைக் கண்டு உள்ளே நகைத்தவர், என்னடா பிரகாஷ், என் மருமக எப்படி இருக்கா? அவனும் சிரித்து கொண்டே, நல்லா குந்தாணிக்கு புடவை கட்டின மாதிரி இருக்கா என கூற அனைவரும் சிரிக்க தமிழ் சண்முகத்தை பார்த்து, மாமா you two. Shanmugam, இல்லடா கண்ணு, நீ எவ்வளவு அழகா இருக்க தெரியுமா, அப்படியே என் தங்கச்சி கண்மணியை பாக்குற மாதிரி இருக்கு என அவர் கண்களை துடைத்து கொண்டார். ஆம், வெங்கடேசனும் சண்முகமும் பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்து கொண்டனர். செல்லம்மா உடையப்பன் தம்பதிகளுக்கு சாரதா வெங்கடேசன் என இரு மக்கள். சண்முகம் சாரதாவை பரிசம் போடும்போதே கண்மணியை வெங்கடேசனுக்கு பிடித்து விட்டதால் இருவருக்கும் ஒரே மேடையில் திருமணம் நடந்தது. சண்முகம் சாரதாவிற்கு பிரகாஷ் பிறந்து மறு வருடத்தில் வெங்கடேசனுக்கும் கண்மணிக்கும் தமிழும் பிறந்தாள். வீடே சந்தோஷத்தில் மூழ்கியிருந்தது. ஆனால் கண்மணிக்கு பிரசவத்தின் போது தோன்றிய தொற்று நோயால் சில வாரங்களிலேயே அவர் இறக்க வெங்கடேசன் உடைந்து போனார். மறு திருமணம் செய்ய உறவுகள் எவ்வளவு சொல்லியும் கேட்காமல் இன்று வரை அவர் நினைப்பிலேயே இருந்துவிட்டார். மீண்டு வந்த நினைவுகளில் தன் கண்களை துடைத்தார். சுற்றியிருந்த அனைவரும் தத்தம் கண்ணீரை துடைத்து கொண்டிருந்தனர். செல்லம்மா உடனே சாரதாவிடம், என் உயிர் போறதுக்குள்ள சீக்கிரம் ரெண்டு பேருக்கும் கல்யாணத்தை பண்ணி பார்த்துட்டா நான் நிம்மதியா கண்ணை மூடுவேன் என பிரகாஷையும் தமிழையும் பார்த்தபடி கூற, தமிழ், நீ சாகறதுக்காக எல்லாம் நான் இவனை கல்யாணம் பண்ண முடியாது என கூற, வெங்கடேஷோ மணி என அதட்ட, செல்லம்மாவோ என் பேரன் இல்லாம உன்னை கட்டிக்க சீமையில இருந்தா ஆளு வர போறாக, ஆமா பாரு வருவாக என அவள் விடாமல் வாய் பேசிட, வெங்கடேசன் தான், மணி உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் அப்பத்தா கிட்ட பதிலுக்கு பதில் பேசக்கூடாதுன்னு. அப்பா என அவள் வாய் திறக்க, உள்ள போ மணி என்றார். அவளும் வெடிக்கும் அழுகையுடன் உள்ளே சென்றாள். ஏன் தம்பி அவளை திட்டுன, குழந்தை அவ. என்ன பண்றதுக்கா, சில நேரம் அவ குழந்தையாவே தான் இருக்கா, அதான் என் கவலை. விடுடா, எல்லாம் சரியாயிடும் என சண்முகம் கூற, செல்லம்மாவோ சரி எப்போ கல்யாணத்தை வச்சுக்கலாம், அதான் வேலை கிடைச்சிடுச்சே, சீக்கிரம் பண்ணிட்டா நானும் நிம்மதியா கண்ணை மூடுவேன். அம்மா இதுதான் அவளுக்கு 3வது வருஷம், இன்னும் ஒரு வருஷம் இருக்கு படிப்பு முடிய என சாரதா கூற, அது இருக்கட்டும், கல்யாணம் பண்ணிட்டு படிச்சா என்ன என இவர்கள் பேசிக்கொண்டிருக்க தமிழ் அவள் அப்பத்தா சொன்னதை நினைத்து, கிழவி இருக்கு பாரு அத என பற்களை கடித்து, ஆமா ஏன் என கல்யாணம் பண்ண சீமையிலிருந்து ஆள் வரமாட்டாங்களா என்ன? ஐயா கருப்பா, இந்த கிழவி வாயை அடைக்க வாச்சும் எனக்கு வெளியூர் மாப்பிள்ளைய கொண்டு வந்துடுடா என வேண்டிக் கொண்டிருந்தாள். அவள் வேண்டுதலை சாமி கேட்டதோ இல்லையோ அவனிற்கு கேட்டது. லண்டனில் சீஸ் பாஸ்தாவும் கிரீன் டீயும் என உணவருந்தி கொண்டிருந்த விக்ரமிற்கு இடைவிடாது புரையேற சந்துரு, என்னன்னா இப்படி உங்களை யார் நினைக்கிறது என தண்ணீர் கொடுக்க தண்ணீரை குடித்தவன், என் பொண்டாட்டி என்றான் இடக்காய்.
இருக்கலாம், யார் கண்டா என வாயில் முணங்க, என்னடா நக்கலா, ஒழுங்கா ஊர் போய் சேர மாட்டேன் பாத்துக்கோ. ஆமா எல்லாம் ரெடியா, ஷெல்வி மூ? ம் என்று சந்துரு கூறியதும் எப்போதும் போல் தன் வேகமான நடையில் தன் பிரைவேட் ஜெட்டை நோக்கி சென்று கொண்டிருந்தான் விக்ரமாதித்யன். தொடரும். நீங்கள் இதுவரை கேட்டுக்கொண்டிருந்தது சுதாஹரியின் ஜில்லுனு ஒரு காதல். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.